வணக்கம், நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோ எதை பற்றின்னு சொல்லி சொன்னால், அன்றைக்கு கார்த்திகை தீப திருநாளில் சரி அதுதான் வீட்டில் விழா கொளுத்திட்டு கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன்ல.
இல்லைம்மா. வாம்மா.
என்னோடய வீடியோ போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுதான் சரி நம்ம வீட்டில எல்லாம் சாமி கும்பிட்டு விளக்கெல்லாம் கொளுத்தி வச்சுட்டு சரி நம்ம பக்கத்தில் இருக்கிற அம்மாவை பார்க்குறதுக்கு கிளம்பிட்டோம். அதான் இது வந்து கௌரி அம்மன் கோயில் தான். நான் எங்கள் வீட்டிலேருந்து உங்களுக்கு காமிக்கிற அந்த கோயில் தான் இது. பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து நான் கௌரி அம்மாவை தான் வந்து தரிசனம் பண்ணிட்டு போகலாம்னு சொல்லி வந்திருக்கேன். இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம். கோயிலுக்குள்ளே போய் அம்மாவை வந்து நல்லபடியாக கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இன்றைக்கு சிவனையும் போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் இந்த கௌரி அம்மன் கோயிலோட பின்பக்கத்தில் இருக்கிற இது செவரு.
ம் ம்
பார்த்தி அதால் அப்படியே நம்ம கோயில் சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் துர்க்கை அம்மன் இருக்காங்க. இந்த காமிக்கிறேன்னு பாருங்கள் துர்க்கை அம்மனை. துர்க்கை அம்மனையும் போய் பார்த்து நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு அப்படின்னா நான் உள்ளே வந்து நம்ம அம்மனையும் கௌரி அம்மாவையும் பார்த்து கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே உறவுகளே, வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
சேர்த்துட்டு வந்திருக்கியா? போட பாடிட்டு வராரு. பாடுறாரு.
மங்களாம்பிகாய மங்கள மங்கள ருத்ராய மங்களாம்பிகாய மகாவிஷ்ணு மகாவிஷ்ணாய.
இப்போ நம்ம அம்மாவை தரிசனம் பண்ணிவிட்டு இப்போ நம்ம சிவனை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். சிவலிங்கத்தை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம இது வந்து சுந்தர சுந்தர லிங்கேஸ்வரர் ஆலயத்துக்கு தான் வந்திருக்கோம். ரெண்டுமே பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்கும். நம்ம பௌர்ணமி பௌர்ணமி பிரதோஷத்துக்கெல்லாம் இந்த கோயிலுக்கு தான் வருவேன். ஆல்ரெடி நான் என்னோடய சேனலில் இந்த பற்றின வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். இதுதான் இந்த நம்ம திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுற மாதிரி இந்த சுந்தரலிங்கேஸ்வரர் கோயிலில் வந்து தீபம் ஏற்றி விட்டுருவாங்க உறவுகளே. பாருங்கள், அதையும் போய் நம்ம நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம் உறவுகளே. பாருங்கள், இந்த தீபம் வந்து நம்ம வீட்டிலே கொண்டு கொண்டு போய் எண்ணெயெல்லாம் ஊற்றி நம்ம நம்மளோட மனசார இது பண்ணிட்டு வந்திருக்கோம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.